ஈசா போற்றி ஓம் அண்ணாமலை வாசா போற்றி போற்றி உள்ள கருவியே வாதம் ஒன்றி கொல்ல கீழையாதடி கூதம்பாய் கொல்ல கிடையாதடி பெண்ணாலே வாதம் பிறப்பதே இல்லையடி மண்ணால இல்லடி ந்து சேரில் வெந்திடும் லோகமடி கூதம்பாய் வெந்திடும் லோகமடி முப்பினி தன்னை அறியாத மூடர்கள் எப்பினி தீர்ப்பாரடி கூதம்பாய் எப்பினி தீர்ப்பாரடி கட்டியிருக்கும் விட்டோடும் நோய்கள் எல்லாம் கூதம்பாய் விட்டோடும் நோய்கள் எல்லாம் நாடி போரூபாது நன்காய் ஓடிவிடும் பிணியே கூதம்பாய் ஓடிவிடும் பிணியே சத்து வகை தாது தன் சுத்த வைத்தியணே கூதம் வாய் சுத்த வைத்தியணே வாயு ஓர்த்தும் வாய்த்த நிலை கண்டோன் ஆயுள் அறிவானடி கூதம்பாயுள்ள அறிவானடி ஆயுள் வேதப்படி அவழ்த மூடித்தீடு மாயு கூதம்பாய் மாயும் வியாதியடி பொற்பாந்த முப்பூவை போதம் போசித்தவர் கற்பாந்தம் வாழ்வாரடி கூதம்பாய் கற்பாந்தம் வாழ்வாரடி வேவாத முப்பூவை வேண்டி உண்டார்பாரி சாவாமல் வாழ்வாரடி கூதம்பாய் சாவாமல் வாழ்வாரடி வெந்துவிடார்களடி கூதம்பாய் வெந்து வீடார்களடி தொல்லை சேடம் விட்டு சுட்ட சேடம் கொண்டுர் எல்லையில் வாழ்வாரடி கூதம்பாய் எல்லையில் வாழ்வாரடி தோற்பையை நீக்கினர் சோதிப்பை கொண்டவர் மேற்பை நஞ்சுன் பாரடி கூதம்பாய் மேற்பை நஞ்சு பாரடி மாற்றினை ஏற்றவாயங்கும் நெடியோர்களை கூற்றினை வெல்வாரடி கூதம்பாய் கூற்றினை வெல்வாரடி கோயில் பல தேடிக்கும் கூதம்பாயேயும் பலன் வருமோ சித்தத்தலம் போல தெய்வம் இருக்கின்ற சுத்தத்தலங்கள்ண்டோ கூதம்பாய் சுத்தத்தலங்களுண்டோ மெய்த்தலத்தில் இல்லாத மெய்ப்பொருளானவர் பொய்த்தள தெய்வத்துண்டோ கூதம்பாய் பொய்த்தள தெய்வத்துண்டோ சிற்பர்கள் கட்டும் கோயில் உள்ளாக தற்பரம் வாழ்வதுண்டோ கூதம்பாய் தற்பரம் வாழ்வதுண்டோ தன்னாலுண்டாம் சிட்டி தன்னாலே சிட்டித்த புன் கோயில் உள்ளவன் யார் கூதம்பாய் புன் கோயில் உள்ளவன் யார் புன் கோயில் உள்ளவன் யார் கூதம்பாய் புன் கோயில் உள்ளவன் யார் ஓம் அவினாசி ஈசா போற்றி ஓம் அண்ணாமலை வாசா போற்றி போற்றி